கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மகளிர் கல்லூரியில் போதை பழக்கத்திற்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் பதாகைகளை ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்ற கல்லூரி மாணவிகள். கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மகளிர் கல்லூரி அமைந்துள்ளது. கல்லூரி சார்பில் போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வுக்காக மாபெரும் பேரணி நடைபெற்றது. கல்லூரியின் போதைப்பொருள் எதிர்ப்பு கிளப், தேசிய மாணவர் படை, நாட்டு நலப்பணி திட்டம், இளைஞர் செஞ்சிலுவை சங்கம் மற்றும் ரெட் ரிப்பன் கிளப் ஆகியோர் இணைந்து நடத்திய இந்த பேரணியை கோவை மாவட்ட காவல்துறை ஆணையர் கோகுல கிருஷ்ணன் மற்றும் எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் ஆகியோர் கொடி அசைத்து துவக்கி வைத்தனர். கோவை ஆவாரம்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மகளிர் கலை அறிவியல் கல்லூரியிலிருந்து துவங்கிய இந்த பேரணி மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரி வரை சென்றது. செல்லும் வழியெங்கும் போதைப்பொருள் எதிர்ப்பு பதாகைகளை ஏந்தியவாறு, போதை பழக்க வழக்கங்களுக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பியவாறு மாணவிகள் பேரணியாக சென்றனர். முன்னதாக போதைப்பொருள் பயன்பாட்டின் தீமைகள், பேரழிவுகள் பற்றி பொதுமக்களுக்கு உணர்த்தி போதைப் பொருளுக்கு எதிராக விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை மையமாக கொண்டு மாணவிகள் நாடகம் நடத்தி அசத்தினர். இளைஞர்களும் பொதுமக்களும் போதைப் பொருளுக்கு எதிராக ஒன்றுபட்டு போராட வேண்டும் எனவும், தற்போது நம்முன் இருக்கும் மாபெரும் சவாலாக உள்ளது போதை பழக்கத்தின் பிடியிலிருந்து நம் நாட்டையும் மக்களையும் காக்க அனைவரும் அணிதிரண்டு வர வேண்டியது இன்றியமையாதது என்பதை கல்லூரி மாணவிகளின் இந்த பேரணி உணர்த்தியது. நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் சித்ரா, சமுதாயத்தின் அனைத்து தரப்பு மக்களையும் பாதிக்கும் போதை என்னும் அரக்கனின் பிடியிலிருந்து நம் மக்களை காப்பாற்ற இதுபோன்ற நிகழ்ச்சிகளை தொடர்ந்து எங்கள் மாணவிகள் முன் எடுப்பார்கள் என்று தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.